நரேந்திரமோடி அரசின் விவசாய கடன் திட்டம் மூலம் கடந்த நிதியாண்டில் மட்டும் பதிமூன்று லட்சம் தமிழக விவசாயிகள் கூட்டுறவு வங்கிகள் மூலம் ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வட்டியில்லாத விவசாய கடன்களை பெற்றுள்ளனர். இந்திய வரலாற்றில் எப்போதும் இல்லாத வகையில் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு விவசாயிகளுக்கான கடன் கொள்கையை அறிவித்தது. அதன்படி அவர்களுக்கு மிக குறைந்த ஆண்டு வட்டியாக ஏழு சதவிகிதம் நிர்ணயிக்கப்பட்டது. மேலும் ஓராண்டிற்குள் விவசாயிகள் தங்களுக்கான கடனை அடைத்துவிட்டால் அவர்களுக்கான வட்டி முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும். இந்நிலையில் இந்த நிதியாண்டில் விவசாயிகளுக்கு வழங்குவதற்கான கடன் தொகை பதினோராயிரம் கோடி ரூபாய் என ஏற்கனவே தமிழக அரசு நிர்ணயித்திருந்தது. தற்போது வரை ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு மூவாயிரத்து எண்ணூறு கோடி வரையிலான கடன்கள் உடனடியாக விடுவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு மத்திய கூட்டுறவு வங்கிகள் மற்றும் வேளாண் கூட்டுறவு சங்கம் மூலமாக கடன் வழங்கப்பட்டு வருகின்றது. இங்கு பெறப்படும் விவசாய கடன்களுக்கு ஏழு சதவிகித வட்டி வசூலிக்கப்படுகிறது. இந்த கடன் தொகையை விவசாயிகள் ஓராண்டிற்குள் திரும்ப செலுத்திவிடும் பட்சத்தில் அவர்களுக்கு வட்டி முழுவதுமாக தள்ளுபடி செய்யப்படும். இந்த முறையில் கடந்த நிதியாண்டில் மட்டும் பதிமூன்று லட்சம் விவசாயிகளுக்கு ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் விவசாய கடனாக அளிக்கப்பட்டுள்ளது. கொரோனா தொற்று ஊரடங்கு காரணமாக விவசாயிகள் தாங்கள் விளைவித்த பொருட்களை விற்பதற்கு பெரும் சிரமங்களை சந்தித்து வந்தனர். இந்நிலையில் மத்திய அரசின் உதவியின் பேரில் தமிழக அரசு சார்பாக இந்த ஆண்டு பதினோராயிரம் கோடி ரூபாய் வரை கடன் வழங்கப்படும் என அறிவித்திருந்தது. இதன் மூலம் தற்போது ஐந்து லட்சம் விவசாயிகள் பயன்பெற்றுள்ளனர். அந்த வகையில் கடந்த மாதம் வரை நான்கு புள்ளி எட்டு ஏழு லட்சம் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு மூவாயிரத்து எண்ணூற்று பதினான்கு கோடி ரூபாய் கடன் தொகையாக வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களுக்கு தாமதமில்லாமல் குறுகிய கால வேளாண் கடன் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கடன் வழங்க சிறப்பு முகாம்கள் நடத்த வேண்டும் என்றும் நிலுவையில் உள்ள விண்ணப்பங்கள் அனைத்தையும் பரிசீலித்து உடனடியாக கடன் வழங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் புதிய உறுப்பினர்களுக்கு மொத்த கடன் தொகையில் இருபது சதவிகிதம் தொகையை தாமதமின்றி வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்த விதத்திலும் விவசாயிகளுக்கான கடன் மறுக்கப்படக்கூடாது. முறையாக திருப்பி செலுத்தும் விவசாயிகளுக்கு வட்டி எதுவும் இல்லை என பிரதமர் நரேந்திர மோடி அரசால் அறிவிக்கப்பட்டதை அடுத்து கடன்கள் பெற விவசாயிகள் அதிக ஆர்வம் செலுத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இப்போது பெரும்பாலான விவசாயிகள் அனைத்து விவசாய நடவடிக்கைகளையும் வங்கிக் கணக்கின் மூலமே மேற்கொண்டு வருகின்றனர் என வங்கி அலுவலர்கள் தெரிவிக்கின்றனர்.